இருக்க வேண்டும் என்ற அந்த விதி இருக்கிறது. இந்த விதியை மீறி இவர்களெல்லாம் அங்கே இருந்து கொண்டு ஜிபே மூலமாக பணம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் என்று நேற்று பதினெட்டு இன்று இன்று காலை இப்போ புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இரண்டு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அந்த தேர்தல் நடத்தும் அதிகாரி, ரிட்டர்னிங் ஆஃபீஸர், அவருக்கு இந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர்ந்து இந்த புகார் இங்கே தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் அனுப்பப்படவிருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் கோயம்புத்தூர் தொகுதியை, அந்த தொகுதியில் வந்து சீரான முறையில் தேர்தல் நடத்த வேண்டும் என்றால், நடத்தப்பட வேண்டும் என்றால் இவர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இவர்கள் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு புகாரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய
சீஃப் ஏஜென்ட்
அந்த சீஃப் ஏஜென்ட் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் கோயம்புத்தூர் கமிஷனரிடமும் இந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்புகிறோம்.
சார், திமுக சார்பா இந்த புகார் கொடுக்கப்படும்.
ஆமாம், திமுக சார்பாக திமுக சார்பாக அந்த மிஸ் அவர் கணபதி அவருடைய திமுகவுடைய வேட்பாளருடைய சீஃப் ஏஜென்ட் புகார் கொடுத்திருக்கிறாங்க. அதோடு மட்டுமல்லாமல் திமுகவுடைய சட்டத்துறையின் சார்பாக பத்ரி என்ற பழனிசாமி அமைப்பாளர் அவரும் அந்த புகாரை கொடுத்திருக்கிறார்.
சட்டத்துறை
இதுதான் அந்த புகார்.
சார், இதுக்கு ஆதாரமா வே- என்ன இது காப்பில அட்டாச் பண்ணி
இல்லை, இப்போ என்ன ஆதாரம் என்ன வேணும்? நீங்கள் தேர்தல் இவங்க இவங்க அங்கே இருக்காங்கன்னு சொல்கிறோம்.
இல்ல, ஜிபேல கொடுத்ததுக்கு
ஜிபேல அந்த ஆதாரங்களை கேட்டிருக்கிறோம். எப்படி போயிட்டு இருக்குன்றது ஆதாரங்கள் வந்த உடனே அந்த ஆதாரத்தையும் எல்லாரும் முன்னாடியும் சமர்ப்பிக்கிறோம். ஏற்கனவே ஒருத்தர் பிடிபட்டிருக்காரு, கோவையை சேர்ந்த I think கஜபதியா கணபதியா கஜேந்திரனா யாரோ ஒருத்தர், கோவை கோயம்புத்தூரை சார்ந்தவர். அவர் வந்து திரு அண்ணாமலைக்கு ஆதரவாக பணம் விநியோகம் செய்கிறார் என்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு புகார் வருகிறது. ஸோ அதனால் இந்த புகார் மீது உடனடியாக தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், எடுக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், தொடர்ச்சியாக தலைமை தேர்தல் அதிகாரி கிட்ட அதிமுக சார்பாக திமுக மேல புகார் கொடுத்துட்டே இருக்காங்க. நீங்க பணப்பட்டுவாடால ஈடுபடுறீங்க அப்படின்னு சொல்லி அதிமுக இன்னைக்கு கூட புகார் அளிச்சு இதெல்லாம் எப்படி?
இல்லை, இப்போ திமுக வந்து எதை நம்பி தேர்தலில் இறங்கி இருக்கிறதுன்றது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். தேர்தல் கமிஷன் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அதிமுக புகார் கொடுத்தால் தேர்தல் கமிஷன் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பிடிபட்டிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து நாலு கோடி ரூபாயோடு பிடிபட்டார். அவருக்கும் திரு நயினார் நாகேந்திரனுக்கும் என்ன சம்பந்தம் என்று வெளியில் தெரிஞ்சுது. இப்போ பிடிபட்ட பணமெல்லாம் எங்கிருந்து பிடிபட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பாஜகவை சார்ந்தவர்கள் கிட்ட இருந்து தான் பிடிபட்டிருக்கு தமிழ்நாட்டில்.
ஏடி ஏடிஎம்கே பள்ளிக்கரணை ரெண்டு எண்பது
அதே போல் அதிமுகவிலிருந்தும் பள்ளிக்கரணையிலேருந்து ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரெண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் வந்து பிடிபட்டிருக்கிறது.
ரெண்டு கோடி.
இப்படி தொடர்ந்து எதிர்கட்சிகள் எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு வசதியாக திமுக மீது பழி போட்டு தப்பிக்க முயற்சி செய்கிறார்கள். இதை எல்லாவற்றையுமே வந்து தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.